அவர் வந்து சொன்னது எல்லாமே கரெக்டாக இருந்ததுண்ணா. நானும் ஒரு சில இடத்துல போய் பார்த்துருக்கேன் ஜாதகம். ஏன்னா இவர் நல்லா பொறுமையாக நிதானமாக தெளிவாக சொன்னார். எப்படி நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிறதுன்னு சொன்னார். ஏன்னா இவர்கிட்ட ஜாதகம் பார்க்கறது எனக்கு மன திருப்தியாக இருந்ததுண்ணா.
Dhanusu Rasi Palan 25.02.2025. இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு பொறுமையும் கட்டுப்பாட்டும் மிக முக்கியமானவை. நண்பர்களிடையே எந்த விவாதத்திலும் பொறுமை தேவை. வரவுகளில் ஏற்றமான சூழல் காணலாம், ஆனால் செலவுகளும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. சகோதரர்கள் தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பிறரின் கருத்துக்களை மதிப்பளித்து செயல்படுவது உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவியாக இருக்கும். வேலைப்பளுவால் நீண்ட நேரம் கண்விழிப்பதை தவிர்க்கவும். பழைய பிரச்சினைகள் குறையும், அதே சமயம் வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். உயரதிகாரிகள் இடத்தில் அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டிய நாள். செலவுகள் அதிகரிக்கும் என்பதால் பொருளாதாரத்தில் கவனமாக செயல்படவும். 1. நண்பர்கள் இடத்தில் பொறுமை வேண்டும். நண்பர்களுடன் எந்த ஒரு விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற விவாதங்கள் உருவாகாதவாறு பார்த்துக் கொள்ள வேண்டும். ஏதேனும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் பொறுமையாக பதிலளிக்க வேண்டும். உங்கள் சொற்களை கவனமாக தேர்ந்தெடுத்து பேசுவது நல்லது. 2. வரவுகளில் ஏற்றமான சூழல் அமையும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் கூடுதல் வருமானம் பெறக்கூடிய வாய்ப்பு உருவாகும். ஆனால் செலவுகள் அதிகரிக்கும் என்பதால் பொருளாதார கட்டுப்பாடு தேவை. தேவையற்ற செலவுகளை குறைத்து சேமிப்பில் கவனம் செலுத்துங்கள். 3. சகோதரர்கள் வழியில் அலைச்சல் அதிகரிக்கும். உங்கள் சகோதரர்களுடன் தொடர்புடைய விஷயங்களில் சிறு சங்கடங்கள் ஏற்படலாம். அவர்களுடன் பொறுமையாக பேசவும். குடும்ப உறவுகளில் தெளிவாக எதையும் விளக்கிக் கொள்ளுங்கள். 4. பிறரின் கருத்துக்கு மதிப்பளித்து செயல்படவும். உங்கள் சொந்த முடிவுகளை மட்டும் முக்கியமாக கருதாமல் மற்றவர்களின் கருத்துகளுக்கும் மதிப்பளிக்க வேண்டும். எந்த ஒரு முடிவும் கவனமாக எடுக்கப்பட்டால் மட்டுமே அதில் வெற்றி பெற முடியும். 5. நீண்ட நேரம் கண்விழிப்பதை தவிர்க்கவும். உடல் நலனில் கவனம் செலுத்த வேண்டும். அதிக நேரம் கண்விழிப்பது தூக்கமின்மை ஏற்படுத்தலாம். இது உங்கள் உடல் நலத்திற்கு பாதிப்பாக இருக்கக்கூடும். சரியான நேரத்தில் தூங்குவதும் ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை பின்பற்றுவதும் அவசியம். 6. பழைய சிக்கலில் சில குறையும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சில பிரச்சனைகள் இன்று தீர்வு காணலாம். நீங்கள் எடுத்த முயற்சிகள் நிதானமாக இருந்தால் அவை நல்ல பலனை தரும். 7. வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். தொழில் செய்பவர்களுக்கு இன்று சிறப்பான முன்னேற்றம் காணக்கூடிய நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் இன்று குறையக்கூடும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் எந்த முதலீடும் ஆராய்ந்து செய்ய வேண்டும். 8.
உயர் அதிகாரிகள் இடத்தில் அனுசரித்துச் செல்லவும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளுடன் நல்லுறவை பேண வேண்டும். எந்தவொரு திட்டத்திலும் அனுசரணையாக செயல்படுவது உங்களுக்கு உதவியாக இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது மேலதிகாரிகளின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது நல்லது. 9. செலவு நிறைந்த நாள். இன்று தேவையற்ற செலவுகளை குறைக்க வேண்டும். இருந்தாலும் சில முக்கிய செலவுகளுக்கு தயார் இருக்க வேண்டும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் பொறுமை வேண்டும். பூராடம் பிறர் கருத்துக்கு மதிப்பளிக்க வேண்டும். உத்திராடம் மேலதிகாரிகளுடன் அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டும். இன்று செய்ய வேண்டியவை: நண்பர்களுடன் பொறுமையாக நடந்து கொள்ளவும். வருமானத்தை சரியாக பயன்படுத்தி சேமிப்பு செய்யத் தொடங்கவும். வியாபாரத்தில் முன்னேற்றம் காண நல்ல வேலைப்பாடுகளை மேற்கொள்ளவும். உடல் நலனில் கவனம் செலுத்தி சரியான நேரத்தில் ஓய்வு எடுக்கவும்.